வணக்கம் உறவுகளே, நீங்கள் இப்போ பார்க்குறது அந்த இந்தியாவின் கேரளா மாநிலத்திலே இருக்கின்ற அலப்பை போட் ஹவுஸ், அதாவது அலப்பை என்ற இடத்துல இருக்கிற அந்த போட் ஹவுஸ் தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. அதாவது இந்த போட்டிலே வீடுகள் கட்டப்பட்டிருக்கு, சகல விதமான வசதிகளுடனும் வீடுகள் கட்டப்பட்டிருக்கும். அப்படி பல போட்டுகள் இங்கே இருக்கும். அந்த இடத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
இப்போ நீங்கள் இதை பார்க்குற போது இந்த ஒரு ஐலண்ட் மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு சிறு தீவு தான் இப்படின்னு சொல்லலாம். இது ஒரு கலப்பைன்னு சொல்லலாம், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போட்டில் வீடு இருக்குது. முதல்ல வீடுண்டா சகல விதமான வசதிகளும் இருக்கும். இப்போ ஒரு ரூம், ரெண்டு ரூம், மூணு ரூம், ரெண்டு ரூமுகள் எல்லாம் இருக்குது. ஒரு குடும்பம் இருக்கிறதுக்கு ஆன சகல விதமான வசதிகளும் இந்த போட்டிலேயே செய்யப்பட்டிருக்கும். இதை விட இங்கே இந்த 3 நேர உணவும் கிடைக்கும். காலமும் மதியம் இரவு ரெண்டு அந்த 3 நேர உணவும் இங்கே தாராளமாக கிடைக்கும். இதை விட ஐஸ்கிரீம் குடிக்கலாம். பல கடைகள் இருக்கிறது எல்லாம் போட்லேயே இருக்கும், நகர்ந்து கொண்டிருக்கும். நீங்கள் இங்கே வந்து தாராளமாக தங்கி குடும்பத்தோடு சாப்பிட்டு சந்தோஷமாக உங்களோட பொழுதை கழிக்கிறதுக்கு அந்த கேரளா அரசாங்கம் இப்படியான பல போட்டுகளில் பல வீடுகளை கட்டி அது நீரிலே சென்று வருவதற்கு ஏற்றவாறு அமைந்திருக்கிறது. இதை விட பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தா சின்ன சின்ன போட்டுகள் இருக்கும். அந்த போட்டு எப்பயும் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் அதை அந்த போட்டை வாடகைக்கு அமர்த்தி சின்ன ரிப்பில் சின்ன ரிப் போகிறண்டா போகலாம். அந்த உங்கள் கரைகளுக்கு போய் வரலாம். அப்படி அந்த போட்டை நீங்கள் வாடகைக்கு இருத்தி போய் வரலாம். சின்ன சின்ன கடைகள், கொஞ்சம் பெரிய கடை, தேவையான சாமான்கள் எல்லாமே இங்கே இருக்குது. பல நாடுகளிலும் இருந்து பல மக்கள் இந்த இடத்த பார்க்குறதுக்காக, இங்கே இந்த தங்களோட பொழுதை கழிக்கிறதுக்காக அன்றாடம் வந்து போகிறத நீங்கள் அங்கே போனால் அவதானித்து பார்க்கலாம். இது அந்த கேரளா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவைகளுக்கு இது ஒரு மிகவும் லாபம் தரும் ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கிறபடியாக இதில் இன்னும் மேலதிகமான பல வசதிகளையும் அவர்கள் இப்பொழுது புகுத்தி சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறார்கள். இதை விட இந்த இடத்துல இந்த ஐலண்டில் காலநிலை எப்பொழுதும் அந்த சீரானதாக காணப்படும். அதாவது எந்தவித குழப்பங்களும் இல்லாமல் காலநிலை மிகவும் சீரானதாக இருக்கும். இங்கே நீங்கள் வரலாம், வந்து தங்கலாம், தங்கிட்டு போகலாம். கொஞ்சம் பணம் அதிகமாக இருந்தாலும் அது ஒரு குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கழிப்பதற்கு ஏற்ற இடமாக இது இருக்கிறது. மிகவும் உல்லாசமாக நீங்கள் வந்து இங்கே தங்கி நின்று போகலாம். நல்லது உறவுகளை, மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் புதிதாக எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருபவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.